Friends, இந்த Muthaleetukalam பதிவில் நாம பேச போற தலைப்பு, இப்ப தங்கம் வாங்குறதுல என்ன சிக்கல்? ஒரு விஷயத்தை பத்தி நாம ஒன்று நினைப்போம், நம்ம புரிதல் நமக்கு ஒரு விஷயத்தை சொல்லும், ஆனா உண்மை அதுக்கு மாறாக இருக்கும். நாம புரிஞ்சுக்கிட்டதே சில ஃபேக்ட்ஸை வச்சு இருக்கும், ஆனால் நமக்கு தெரியாத ஃபேக்ட்ஸ் நிறைய இருக்கும். கோல்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் கோல்டில் முதலீடு செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த பிரச்சனை தொடர்ந்து இருந்து வருகிறது. தங்கம் விலை இவ்வளோ ஏறி இருக்கு, நான் இவ்வளோ பணம் பண்ணியிருக்கேன், இத்தனை காலமாக நான் கோல்டு வச்சிருந்ததுனால இவ்வளோ ரிட்டர்ன் எனக்கு கிடைச்சதுன்னு சொல்லக்கூடியவர்கள் ஏராளமானவர்கள். ஆனால் அந்த ரிட்டர்ன் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறது முக்காவாசி பேருக்கு தெரியாது. நான் கடந்த பத்து வருடங்களில் நடந்த சில விஷயங்களை இப்போ நான் சொல்ல போறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரூபாய் மதிப்புல கோல்டினுடைய விலை கிராமுக்கு மூவாயிரத்தி நூறு. ஆனா டாலர் மதிப்புல ஒரு அவுன்ஸ் கோல்டினுடைய விலை ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஏழு. இன்னைக்கு ரூபாய் மதிப்புல ஒரு கிராமினுடைய விலை ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பது. ஆனா டாலர் மதிப்புல ஒரு அவுன்ஸ் கோல்டினுடைய விலை ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தஞ்சு டாலர். ரூபாய் மதிப்புல கணிசமா உயர்ந்த தங்க விலை டாலர் மதிப்புல கணிசமாக குறைந்திருக்கிறது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே கோல்டை ரூபாய் மதிப்புல தான் பார்க்கறாங்க. ஆனா உலக அளவில் தங்க முதலீடு என்பது டாலர் மதிப்புல தான் பார்க்கணும். ஏன்னா எல்லாரும் கோல்டை டாலர்ல தான் வாங்குறாங்க. நாம இந்தியாவில் கடந்த பத்து வருஷத்துல அடைந்த விலை மதிப்பு ஏற்றம் எல்லாமே ரூபாய் மதிப்பை இழந்ததை சார்ந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு பதினாலுல நடந்த பொருளாதார நிகழ்வுகள், ரூபாயினுடைய மதிப்பிழப்பு தொடர்ந்து வந்த எட்டு ஆண்டுகள்ல ரூபாய் ஸ்லோவா மதிப்பை இழந்து வருகிறது. ரிசர்வ் வங்கியே ரூபாயினுடைய மதிப்பை கிராஜுவலா குறைய வழி செய்கிறது. ஏன்னா ஏற்றுமதி சார்ந்த நம்முடைய காம்படிட்டிவ்னஸை மெயின்டைன் பண்ணணும். நம்முடைய இறக்குமதிகள் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு பர்டிகுலர் லெவலில் ரூபாயை டாலரோடு வைத்தால்தான் அது நமக்கு சாதகமாக இருக்கும் என்று ரிசர்வ் வங்கி நினைக்கிறது. அந்த அளவீட்டுக்கு ஏற்ப ரூபாயினுடைய மதிப்பு ஸ்லோவாக குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த ரூபாயினுடைய மதிப்பு குறையறதுனால தான் கடந்த பத்து பதினோரு வருஷத்துல தங்கத்துல நாம லாபமே பார்த்துருக்கோம். ஸோ நாம பார்த்த மொத்த லாபமுமே கிட்டத்தட்ட ரூபாயின் மதிப்பு சார்ந்தது தான். இன்ஃபேக்ட் நம்ம பார்த்த லாபம் தங்க விலை வீழ்ச்சியையும் சேர்த்து நமக்கு கொடுக்கிறது என்பதை எத்தனை பேர் உணர்கிறோம்? சரி, இந்த டேட்டா நகை வாங்குற ஒரு தனிநபருக்கு எந்த வகையில ரெலவெண்ட் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆக்சுவலா இது ரொம்ப ரொம்ப ரெலவெண்ட். ஏன்னா கோல்டு டாலர் டேர்ம்ஸ்ல கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் அதிகம். அதுவும் பத்து இருபது ஆண்டுகள்ல நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். கடந்த பதினோரு ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் கோல்டு டாலர் டேர்ம்ஸ்ல குறைஞ்சிருக்குனாக்கா எனக்கோ ஒரு நாள் அந்த ரிட்டர்ன் நமக்கு சேர்த்து வச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு முதலீட்டு எதிர்பார்ப்பு. அதற்கு தங்கம் சார்ந்த உற்பத்தி, தங்கம் சார்ந்த டிமாண்ட், தங்க ஆபரண தொழில் உலகம் பூராகவும் அடையக்கூடிய வளர்ச்சி, ஏற்கனவே இருக்கக்கூடிய தங்கம் மறுபடியும் சந்தைக்கு வரக்கூடிய அந்த ரீசைக்ளிங் என்று சொல்லக்கூடிய சுழற்சி, இது எல்லா ஃபேக்டர்ஸ். கோல்டு பிரைஸ் ரொம்பவே ஏறும்போது ரீசைக்ளிங் அதிகமாகும். கையில் இருக்கக்கூடிய தங்கத்தை கொடுத்து மறுபடியும் வேறு ஆபரணங்களை செய்யக்கூடியது என்பது உலக அளவில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்தியாவில் ரொம்ப அதிகமாக நடக்கிறது. ஆனால் தங்க விலை டாலர் டேர்ம்ஸ்ல குறையும் போது, இப்ப இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது நிச்சயமாக அதில் முதலீடு செய்ய வேண்டிய காரணிகள் அதிகரிக்கின்றன. அந்த லாஜிக் நிச்சயமா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஃபேவரபிளா தான் இருக்கு என்பது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை. ஆபரண தங்கம் வாங்குறவங்க கூட டாலர் டேர்ம்ஸ்ல கோல்டை பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறது என்னுடைய அறிவுரை. ஸோ டாலர் டேர்ம்ஸ்ல கோல்டு குறைவா இருக்கும்போது நிச்சயமா ஆபரண தங்கம் வாங்குவதற்கான ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்கிறது என்றே நான் நினைக்கிறேன். அதுக்கு இருக்கக்கூடிய ஒரே ரிஸ்க் என்னன்னா ரூபாயினுடைய மதிப்பு அதிகரித்தால் மட்டுமே தான். எனக்கு புரிந்தவரை அடுத்த ஓரிரு ஆண்டுகளுக்கு ரூபாயினுடைய மதிப்பு அதிகரிக்க வேண்டும் என்றால் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய முதலீடுகள் ரொம்ப அதிகமாக இருக்கணும். அப்பதான் ரூபாயினுடைய மதிப்பு இன்னைக்கு இருக்கக்கூடிய எழுபத்தி ஒன்பது ரூபாய் எண்பது பைசாலிருந்து கூடி ஒரு அதிக இடத்துக்கு போக முடியும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஃப்ளோஸும் நம்முடைய இம்போர்ட் தேவைகளை கடந்து அதிகமாக இருக்க வேண்டும். இதெல்லாம் உடனே நடக்குமா அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னாக்கா அதற்கான விசிபிலிட்டி எனக்கு தெரியவில்லை. இன்ஃபேக்ட் இப்போ இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல்ஸ் படி ரூபாயினுடைய மதிப்பு ஸ்லோவா டிப்ரிஷியேட் ஆயிட்டு அதுக்கப்புறம் தான் மாறும்னு நான் நினைக்கிறேன். இதுல இன்னொரு வேரியபிளும் சாதகமாக இருக்கிறது என்றே நான் நினைக்கிறேன். சமீப காலங்களில் டாலரினுடைய மதிப்பு ரொம்பவே கூடியிருக்கு. இது தங்கத்தின் மதிப்பை வெகுவாக குறைத்திருக்கிறது. ஆனால் ஒருவேளை அமெரிக்க பொருளாதார மாற்றங்கள் டாலரினுடைய மதிப்பை மறுபடியும் குறைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் உறுதியாக தங்கத்தில் லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும் என்று நான் நம்புகிறேன். ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவை டெவலப் பண்ணும்போது இதை பிரிச்சு பார்க்கணும். வெறும் நகைக்கடையில் இருக்கக்கூடிய தங்கம் விலையை பார்த்து இன்வெஸ்ட் பண்றதுங்கிறது ஒரு புத்திசாலித்தனமான முதலீடு இல்லை என்றே நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், டாலர் டேர்ம்ஸ்ல கோல்டு அப்ரிஷியேட் ஆக முடியுமா அப்படிங்கிறது, எங்க கோல்டு பிரைஸ் இருக்கு என்பது, அது இன்னைக்கு சாதகமாக இருக்கிறது. ரெண்டாவது, டாலர் இங்கேருந்து மேலும் அப்ரிஷியேட் ஆகுமா அல்லது மதிப்பை இழக்குமா என்ற அந்த கேள்வி.
ரெண்டில் எது நடந்தாலும் கோல்டு பிரைஸுக்கு ஃபேவரபுளான ஒரு சூழ்நிலை ஏற்படலாம் என்பது என்னுடைய கணிப்பு. மூணாவது, ரீசைக்ளிங் லோவர் பிரைசஸ்ல அதிகரிக்குமா ஹையர் பிரைசஸ்ல அதிகரிக்குமா என்பது என்னை பொறுத்த வரைக்கும் விலை ஏற்றம் காணும்போது தான் நகை ரீசைக்ளிங்க்கு வரும். சுழற்சி என்பது அந்த காலகட்டத்தில் தான் வரும். கீழே இருக்கும்போது நிறைய பேர் கோல்டை டைரக்டாக வாங்கத்தான் விரும்புவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய குளோபல் கோல்டு பிரைஸை பார்க்கும்போது குளோபலாக ஆபரண தங்கம் நேரடியாகத்தான் அதிகமாக வாங்கப்படும் என்று நான் நினைக்கிறேன். நாலாவதாக, எத்தனையோ பேர் கோல்டை இன்னும் போதிய அளவு வாங்காமல் இருக்கிறார்கள். எவ்வளோக்கு எவ்வளோ பீப்புள் வந்து பாவர்ட்டி லைனுக்கு மேலே வறுமையில் இருந்து மீண்டு நல்ல நிலைக்கு வருகிறார்களோ முதலில் அவங்களுடைய எக்கனாமிக் டச் பாயிண்ட் என்று சொல்லக்கூடிய சொத்து கோல்டு தான். யாரும் நேராக போய் ஸ்டாக்கை வாங்க போறதில்லை. ஸோ இப்படி எல்லா மேக்ரோ ஃபேக்டர்ஸையும் பார்க்கும்போது தங்க முதலீட்டிற்கு ஒரு சாதகமான சூழ்நிலை இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். இந்த சூழ்நிலை எப்படி மாறுகிறது என்பதை தொடர்ந்து நாம் கவனிப்போம். உங்களோடு எல்லா தரவுகளையும் பகிர்ந்து கொள்வோம். தங்க முதலீடு செய்ய விரும்புபவர்களுக்கு இது மிக சரியான தருணம் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஆனாலும் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா கோல்டு இன்வெஸ்ட் பண்றதை வந்து ஏதோ உரி அடிக்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஒரே நாள்ல கரெக்டா பார்த்து அடிச்சு வாங்கணும், அதுல ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இது அந்த மாதிரி இல்லை. கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க கிட்டத்தட்ட ஒரு சொட்டு நீர் பாசனம் மாதிரி வாங்கணும். அப்பப்ப பணத்தை போட்டு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை கோல்டில் இன்க்ரீஸ் பண்ணணும். ஐநூறாயிரம் ரூபாய் போட்டு கூட இன்னைக்கு கோல்டை நீங்க வாங்க முடியும். எஸ்ஜிபியில் ஐயாயிரம் ரூபாய் போட்டால் நீங்க கோல்டை வாங்க முடியும். ஸோ எத்தனையோ முறைகள் சிறு முதலீடுகள் மைக்ரோ சேவிங்ஸ்க்கு இன்னைக்கு கோல்டில் அவைலபிளா இருக்கு. அந்த முதலீட்டு வாய்ப்புகளை எல்லோரும் பயன்படுத்தி கொண்டு கோல்டில் இன்டெலிஜென்ட்டா எப்படி இன்வெஸ்ட் பண்றது அப்படின்ற ஒரு வழிமுறையை வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த வழிமுறையை தொடர்ந்து நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வேன். Muthaleetukalam உங்கள் களம்.